அன்பென்ற நல்லமுதில் அவன் மிகவும் மகிழ்கின்றான். அன்பரின் உள்ளத்தில் அவன் உறைந்து திகழ்கின்றான். அன்பதனை நாடித்தான் ஐந்தடக்கி யோகியரும் யுக யுகாந்திரமாக யோகம் புரிகின்றான். அகம்தனிலே அன்புதித்தார். அகம்தனிலே அன்புதித்தார். அவ்விறைவன் மானுடனை காந்தமென ஈர்க்கின்றான். கனிவுடைய அன்னையென அவனையே அழைக்கின்றேன். ஆனாலும் ரகசியத்தை விவரமின்றி சந்தையிலே விலை கூறி விற்பேனோ? கூறி நின்ற சூச்சகங்கள் கொண்டே அவனை நீ யாரென்று உணர்ந்திடுவாய் அறியாமடனெஞ்சே. கூறி நின்ற சூச்சகங்கள் கொண்டே அவனை நீ பகவான் என்று உணர்ந்திடுவாய் அறியாமடனெஞ்சே. ஆ ஆ. பாடிக்கொண்டிருக்கும் போதே குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். கூப்பிய கரங்கள், நிமிர்ந்த நிலையில் அசையாத உடல், இமைக்காத கண்கள், கால்களை தொங்கவிட்டுக் கொண்டு மேற்கு திசையை பார்த்தபடி பெஞ்சின் மீது அமர்ந்திருந்தார். எல்லோரும் அந்த அற்புத காட்சியை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தனர். வித்யாசாகரும் பேச்சற்று இமை கொட்டாமல் அவரை